வணக்கம். தகவல் சாலைக்காக Abinaya Ruthiraswaran. சுவிஸ் நாட்டில் கடந்த வருடம் ஏறத்தாழ 87,000 பேர் தங்கள் ஓட்டுநர் உரிமத்தை இழந்துள்ளனர். இது 2023ஆம் ஆண்டை விட 9% அதிகமாகும். இதற்கு கூடுதலான காரணம் மதுபானம் அருந்திவிட்டு சிற்றூர்தி ஓடுதல் மற்றும் அதிக வேகமாக சிற்றூர்தி ஓடுதல் ஆகும். கைது செய்யப்பட்ட தென்கொரிய ஜனாதிபதி யூன் சூக் யோல் அவர்கள் மீண்டும் விடுவிக்கப்பட்டுள்ளார். இது நீதிமன்றத்தின் உத்தரவாகும். கிளர்ச்சி விவகாரத்தில் இவர் தை மாதம் கைது செய்யப்பட்டார். விடுவிக்கப்பட்டாலும் இவருக்கு எதிராக இரு வழக்குகள் நடைபெறுகின்றன. டென்மார்க் நாட்டு நிறுவனமான போஸ்ட்நோட் 2025ஆம் ஆண்டு இறுதியிலிருந்து கடித தபால் சேவையை நிறுத்துகின்றது. 1500 வேலையிடங்கள் ரத்து செய்யப்பட போகின்றன. கடிதங்கள் அனுப்புவது 2000 ஆண்டிலிருந்து 90% குறைந்து விட்டது என போஸ்ட்நோட் அறிவித்துள்ளது. கிழக்கு ஆஸ்திரேலியாவை நோக்கி ஆல்ஃபிரட் எனும் புயல் காற்று செல்கின்றது. அங்கு வாழும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 250,000 வீடுகளுக்கு மின்சாரம் இல்லை. பலத்த மழையினால் வெள்ளம் ஏற்பட்டு ஒருவர் இதுவரை இறந்துள்ளார். நன்றி, வணக்கம்.